நான் ஒரு ப்ரா ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறேன். ப்ராப்பர்ட்டி விற்றுட்டு வந்து எனக்கு மாதா மாதம் ரொம்ப கேரண்டீடாக தேவை. அங்கே வந்து ஒரு பீப்புளை வந்து ஒரு ரெண்டு மூணு டைப்பாக பிரிப்போம். என்னென்னா, ஒன்று வந்து எனக்கு கம்பல்சரியாக எனக்கு பணம் கேரண்டீடாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சொற்ப தொகை தான் நாங்கள் விற்றோம். ப்ராப்பர்ட்டி ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு விற்றோம். இந்த பத்து லட்சத்தை வச்சு தான் என்னுடைய லைஃபே ஓட போகுது அப்படின்னா, அவங்க அந்த பத்து லட்சத்தை போய் பேசாமல் Fixed deposit போட்டுட்டு அதுலேருந்து வட்டி வருமானத்தை எடுத்துக்கிறது தான் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே இது நான் ரெண்டு மூணு வீடு வச்சிருக்கேன், நான் ஜாப்ல இருக்கேன், ஒரு வீடை விற்கிறேன் அப்படின்ட்டு வருவாங்க. அவங்களுக்கு மாதா மாதம் இன்கம் இருக்குது. ஸோ அப்போ ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் ஒரு அசட்டாக கருதி தான் வாங்குனீங்க, நீண்ட காலத்துக்காக அதை விற்கிறீங்க. அந்த பணத்தை ஒரு முப்பது லட்சமோ ஐம்பது லட்சம் விற்று வர்ற பணத்தை வந்து அப்படியே இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஹை க்ரோத்து ஹை ரிஸ்க் எடுத்து போடுவோம். ஸோ அது மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து அது மாதிரி பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரியலி அக்ரஸிவாக இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து என்னென்னா, அங்கே ஃபண்ட்ஸ்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் அக்ரஸிவ் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்டெல்லாம். சார் எனக்கு இந்த பணத்தை வச்சே எனக்கு கவலையே இல்லை, இது பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு எனக்கு தேவையே இல்லை, நான் கொஞ்சம் ஹை ரிஸ்க் எடுத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப ஹை ரிட்டர்ன் வேணும் அப்படிம்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல் ஈக்விட்டி அல்லது கான்சன்ட்ரேட்டட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸு அல்லது ஸ்மால் மிட் கேப் ஃபண்ட்ஸு அது பண்ணுவோம்.